மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தரமான அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம்.
மாற்று
அதாவது மாற்றுத்திறனாளிகள் 26,000 பேத்துக்கு வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியான சேவையை வந்து துவங்கி வச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும்.
ஓகே அண்ணா
வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதம் வந்து உதவித்தொகை வந்து 5ஆம் தேதிக்கு மேலே வந்து வர வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதம் உதவித்தொகை வந்துருச்சா வரலையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாற்றுத்திறனாளிகள் 26,000 பேருக்கு வந்து 130 கோடி மதிப்பிலான இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட ஸ்கூட்டர் வழங்கும் பணியை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து துவங்கி வச்சிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பல்வேறு சேவைகளை வழங்கும் தமிழக அரசு உரிமை திட்டம் கீழ் வந்து ஒருங்கிணைந்த சேவை மையங்களை வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையங்களுக்கு வந்து நேரடியாக வந்து வர முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உதவ விழுதுகள் என்ற பெயரில் வந்து மறுவாழ்வு சேவை வாகனங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதை முதல்வர் கொடியசைத்து வந்து துவங்கி வச்சிருந்தாங்க. இந்த வாகனங்கள் வந்து இணைக்கப்பட்ட வழித்தடங்களில் வந்து பயணிக்கும்னு, இந்த வழித்தடங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் சேவைக்கேற்ப கேற்றல், பேச்சு பயிற்சி, சிறப்பு கல்வி போன்ற சேவைகள் வந்து வழங்கப்பட உள்ளதுன்னு, மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவையில் சிறப்பாக செயல்பட்ட 16 பேர்த்துக்கும் மாநில அளவிலான விருதுகளையும் முதல்வர் வந்து வழங்கி வச்சிருந்தாங்க. மேலும் chennaiயில் வந்து KK நகரில் வந்து 15 கோடி ரூபாய் செலவில் வந்து புறவுலா சிந்தனையற்ற நபர்களுக்கான சேவை மையம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் வந்து இயங்கும் ஆரம்ப நிலை இடையூட்டு மையங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான விடுதிகள் ஒருங்கிணைந்த சேவை மையங்களாக தரம் உயர்த்தப்படுவதாகவும் முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.